Welcome to Medleys and Memories. Omar கயாம்னு ஒரு பெர்ஷியன் போயட் இருந்தாருங்க. அவரோட போயம்லாம் ரொம்ப ஃபிலசாபிக்கலாக இருக்கும். அவரோட ஒரு poem பாருங்க. The meeting finger writes and having writ moves on. Nor all thy deity nor wit shall lure it back to cancel off a line, nor all thy tears wash out a word of it. அந்த எழுதுகிற கைகள் எழுதிக்கிட்டே போகுது. என்னதான் அழுது புலம்பினாலும் அது எழுதுறதை நிறுத்த போகிறதில்ல. ஆனால் இந்த நேரம் ப்ரெசன்ட் டைம் நம்மக்கிட்ட இருக்குது, அதை பாசிட்டிவாக யூஸ் பண்ணுங்க. இதுதான் அவர் சொல்ல வர இந்த போயத்தின் தாத்பரியம். தமிழ் கவிதைகளில் கண்ணதாசனுடைய கவிதைகள் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அவர் ஃபாரின் ஆத்தர்ஸ் கிட்ட இருந்தாலும் இன்ஸ்பயர் பண்ணி நிறையா தமிழ் பாடல்கள் எழுதியிருக்காரு. இந்த உமர் கயாமோட கவிதையையும் அவர் இன்ஸ்பயர் பண்ணி தமிழில் ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதில் எழுதும்போது சொல்கிறாரு, கிளைமேட்டெல்லாம் கூட மாறிடும், சம்மரில் கூட மழை வந்துடும், ஆனால் இந்த எழுதுகிற கை மட்டும் அதோட வேலையை நிறுத்தவே நிறுத்தாதுன்னு. இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? கேட்டு பாருங்க.
கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம், எழுதி செல்லும் விதியின் கைகள் மாறுமோ? காலதேவன் சொல்லும் பூர்வ ஜென்ம பந்தம், நீ யாரோ நான் யாரோ யார் சேர்த்ததோ? aayiram malargale மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காலதேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். aayiram malargale மலருங்கள்.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்கும்போது உங்களுக்கு மெமரிஸ் ட்ரிகர் ஆகுதா? அல்லது உங்களோட மெமரிஸை வச்சு ஏதாவது ஒரு மெட்லி நினைவுக்கு வருதா? எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Till then, take care.